தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மேடம் சொல்லுங்க.
சார், உங்கள் யூடியூப் சேனல் நான் நிறையா பார்த்துருக்கேன். வாஸ்துப்படி பிளான்ஸ் நிறைய போட்டுட்ருக்கீங்க. இப்போ எனக்கு இருபதுக்கு ஐம்பது பிளாட் சைஸில் ஒரு பிளான் வேணும். அதில் என்னென்ன நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க, என்னென்ன நான் கொடுக்கணும் சார்?
சரி, ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய jathagam உங்க கணவருடைய jathagam வேணும் ஒன்று. அப்புறம் பிளாட்டினுடைய நீளம் நீங்கள் அகலம் வந்து இருபதுக்கு ஐம்பது போதுமானது. அதில் ground floor first floor requirements நீங்கள் அனுப்பணும், என்னென்ன தேவைகள்ங்கிறது சொல்லணும். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்வோம்னாக்கா உங்களுடைய jathagam சாருடைய jathagam படித்து குழி பொருத்தம் யானைமனையா சிம்மமனையா கருடமனையா பசுமனை எது வைத்தால் சிறப்புங்கிறத சொல்லுவோம். அப்புறம் இந்த இதில் உங்கள் ரிக்குவயர்மெண்ட்ஸ் கிரவுண்ட் ஃப்ளோரில் என்னென்ன வேணுங்கிறது நீங்கள் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்னென்ன நீங்கள் கேட்டிருக்க இருபதுக்கு ஐம்பது எந்த ஃபேஸிங்கிறதையும் நீங்கள் இண்டிகேட் பண்ணணும். ஸோ அப்படியெல்லாம் பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு மூன்று நாள் டு நான்கு நாட்களுக்குள் உங்கள் jathagam படித்து குழி பொருத்தம் பார்த்து அருமையாக வரைபடம் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு முதலீடு, நாட் செலவு.
சார், எத்தனை மாடலில் பிளான் போட்டு கொடுப்பீங்க?
சரி, ரெண்டு அல்லது மூணு ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். முழுவதுமாக உங்களுக்கு வாஸ்துபடி இருக்கும். பிளான் எல்லாமே வாஸ்துபடி கிடைச்சிரும். நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும். அதன்படியே நீங்கள் அப்படியே கட்டிக்கலாம். நிறைய வரைபடங்கள் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நிறைய ஊர்கள்ல இருந்து நாங்கள் வந்து செயல்பட்டு இருக்கோம். ஓ thank you thank you.
Thank you sir.